Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேரேஜுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்கிற vlog தான் பார்க்க போகிறீங்க. நம்ம தச்சு ஸ்கூல் போயிட்டு அம்மா வீட்டில் இருக்கான். அம்மா, நைனா, தச்சு 3 பேர் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. இங்கேருந்து அத்தை, மாமா, நான் 3 பேரும் நாங்கள் கிளம்புறோம். ஸோ வந்துட்டு சாரீலாம் சூப்பராக கட்டி, மேரேஜ் சாரீ தான் கட்டி குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்களா, அதனால் சூப்பராக மேரேஜ் சாரீ கட்டிட்டு கிளம்பிட்டேன். அவங்களுமே கிளம்பிட்டாங்க. ஸோ அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே
ஆவராணி
மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் திருப்பி விட்டுறாங்க. இங்கேருந்து போகிற ஆட்டோலாம் போயிட்டு மகிழி பாலத்தில் போய் ஏறி திரும்பி வரணும்.
நாளைக்கா?
கொத்தரப்பட்டி போய் வேளாங்கண்ணி வழியாக
பஸ்.
வேளாங்கண்ணி செம்ம கூட்டம்ப்பா. நாங்கள் கோயிலுக்கு போகிறத பார்த்து ஏன் ஆச்சரியப்பட்டீங்க?
நாங்கள் கிளம்பி வர்றதுக்குள்ளே நைட்டே ஆயிடுச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 7:30 ஆயிடுச்சு. அம்மா நைனா கூப்பிட்றாங்க. நம்ம குலதெய்வம் கோயிலில் லேட் ஆயிடுச்சு, எல்லாரும் பொங்கல் வச்சுட்டாங்க அப்படின்னு அறக்க பறக்க செம்ம ஸ்பீடாக ஆட்டோ ஓட்டிக்கிட்டு அவ்வளோ தூரம். நம்ம இன்னைக்கு வேற வேளாங்கண்ணி கொடியேற்றம் வேறையா, அதனால வந்து சுற்றி தான் வர வச்சாங்க. வந்து பார்த்தாக்கா இன்னும் கோயிலில் யாருமே வரல. நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஆளாக வந்திருக்கோம். நான் பயந்துகிட்டே வந்தேன், எல்லாரும் பொங்கல் வச்சுட்டாங்கன்னா நம்ம லேட்டாக வச்சுருக்கோம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு இல்லை, நம்ம தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். இப்போ தான் எல்லாரும் வந்துட்டு இருக்காங்களாம். இவங்க குலதெய்வ கோயிலில் வந்துட்டு நைட்டு தான் செய்வாங்களாம். நம்ம குலதெய்வம்லாம் பகல்லே தான் செய்வோம். சில பேர் குலதெய்வ கோயிலில் நைட்டு சாமி கும்பிடுவாங்க போல். இப்போ பொங்கல் வச்சு நம்ம அடெல்லாம் தட்டி அதெல்லாம் செய்ய போகிறோம். அதெல்லாமே வீடியோவில் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். கோயிலில் செப்பலை கழட்டி போட வேணாம்னு சொல்லிட்டு ஆட்டோலேயே செப்பலை கழட்டி போட்டு சாமி கும்பிட போயிட்டோம். அதுக்கப்புறம் சாப்பிட போகலான்ட்டு போனாக்கா அந்த இடத்துல செம்மையாக கல் குத்தி கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே அவங்க வந்து அவங்களோட செப்பலை என்கிட்ட கொடுத்துட்டு அவங்க வந்து வெறும் கல்லோட அந்த கல்லோட நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ உடனே என் மனசில் ச்சே என்ன மனுஷன் அப்படின்னு இருந்தது.
போய் அரிசி தான் போட்டேன். அதுக்குள்ள கண்ணு கலங்கி கண்ணு கலங்கி தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு.
வீட்டரிசியா இருக்கும்.
இவ்வளோ ஜூ உங்க கண்ணில் எவ்வளோ வந்து பாருங்க. இந்தாங்க.
உன் பாதம் பணிந்தாலே என்னாலும்
அங்க நாங்கெல்லாம் கண்ணு எரிச்சலோட புகையோட பொங்கல் வச்சிட்டு இருந்தா இதுங்க ரெண்டும் இங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குதுங்க.
ஐஸ் உங்களுக்கு வேணுமா?
ஆ, இங்க உட்காந்து ஜாலியா சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க.
இது உங்களுக்கு யாருக்கா பிடிக்கும்னா சொல்லுங்க.
இது எனக்கு பிடிக்கும். இது நான் தான் வாங்கவே சொன்னேன்.
இல்லை, உங்களுக்கு யாருக்காச்சும் பிடிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இதுவும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறோம். யாருக்காச்சும் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணுவோம்.
ஆர்டர் பண்றீங்களா?
சரி, ஆர்டர் பண்ணீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம்.
இது என்ன சைட் பிசினஸா?
இது வந்து வெளியில் வாங்கினீங்கன்னா 10 ரூபாய்க்கு தான் தருவாங்க. நாங்கள் உங்களுக்கு கொரியர் சார்ஜோட 20 ரூபாய்க்கு தருவோம். யார் யார் வேணுமோ ஆர்டர் பண்ணலாம். உங்களோட ஆர்டரை வந்து மெசேஜாக பண்ணுங்கள்.
சார்ஜோட இது பொங்கலும் தருவோம்.
யாருக்காச்சும் தண்ணி பாட்டில் வேணாலும் எங்கள்கிட்ட ஆர்டர்.
விடுங்க. இங்க அத்தனை பேர் பொங்கல் வச்சாங்க. அம்மா எல்லாரும் நிறைய பேர் வச்சாங்க. ஆனா நம்மளோட பொங்கல் தான் வந்துட்டு மொதவா பொங்கி சக்கரை பொங்கலாவே மாறிடுச்சு. மாறல, அம்மா செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அப்பம் சுடுவாங்கல்ல, அதையுமே செஞ்சு முடிச்சாச்சு. அம்மா சுட்டுட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏதோ அத்தையும் அம்மாவும் பேசிட்டு இருக்கிறாங்க. இங்க எல்லாரும் இப்பதான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இங்க கெடாலாம் வெட்டுவாங்களாம். நான் வந்து இன்னைக்கு இந்த வாட்டி கெடா வெட்டுவாங்க, நல்லா சாப்பிடலாம் அபுக்கு அபுக்குன்னு நினைச்சு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த வாட்டி யாரோ பங்காளி ஏதோ இதா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்யலையாம். அடுத்த வாட்டி தான் கெடா வெட்டு. அப்ப வந்து விடிஞ்சிருமா, 4 மணி 3 மணி 4 மணி ஆகும். ஐயோ கட் பண்ணிட்டேனா? இல்லை, 3-4 மணி ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இப்போ வந்து சாமியெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. எல்லாரும் பொங்கல் வச்சதுக்கு அப்புறம் தான் சாமி திருப்பியும் சாமி குறி வந்து என்னங்கம்மா என் ஹேண்ட்பேக்ல இங்க வாங்க. இங்க அம்மாவை கூட்டு வந்து மூக்க பஞ்சராக்கி விட்டுட்டு போக யாரும் இல்ல விளாகு.
யாரு? இப்பதான் பொங்க வச்சு முடிஞ்சாச்சு, அடை சுட்டாச்சு, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்திருக்கோம்.
எப்படி இருந்தவங்களை எப்படி ஆக்கி கூட்டு நாங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கோம். நானும் அத்தையும் அப்படியே நவுந்துக்கிட்டோம், எங்களுக்கு தெரியாதுப்பா அப்படின்ட்டு. அம்மா தான் எல்லாம் செஞ்சு முடிச்சு அப்படியே கையை டக் டக்குன்னு தட்டி விட்டுட்டு ஓடியாந்துட்டாங்க. அங்கே எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அத்தை எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறாங்க. அங்கே அப்பமும் சுட்டாச்சுல, பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு.
எல்லாம் ரெடி ஆயிட்டு நம்மள தான் ஃபர்ஸ்ட்.
சரி, நம்ம தான் ஃபர்ஸ்ட் செஞ்சாச்சு. இப்போ சாமி கும்பிட்டு வர வேண்டியதான். மாமாவும் தச்சும் கார்ல இருக்காங்க, நைனா இங்க இருக்கிறாங்க. அவ்வளவுதான்
நம்மளுடைய பொங்கல் தான் ஃபர்ஸ்ட் பொங்குச்சு. நம்மள அடைச்சிட்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. மற்றவங்களாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்பதான் அவங்க தூக்கிட்டு போறாங்க பாருங்க சாமி கிட்ட.
அவங்க எல்லாம் செஞ்சு முடிஞ்சோடனே தான் சாம்பிராணி போட.
நீங்க நம்மளோடதே தூக்கிட்டு போடுங்க. அது உடனே கடைசி வரை நீ எந்த வேலையும் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நாங்க வந்து இந்த அடுப்புல வைக்கிறது கண்ணு எரியுது. அப்ப நான் சும்மா போய் இந்த அரிசி கிண்டுறதுக்கு போனேன்னா, கிண்டுறதுக்கு போகும்போது எனக்கு செம்மையா கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த வரேன் நைனா, நைனா உடனே கண்ணை காட்டுறாங்க, தூக்கிட்டு போறாங்க வாமா அப்படின்னு. இருங்க நைனாவை காட்டுறேன். எங்க நைனா அவங்களோட வேலையை ஆஸ் யூஷுவல் சூப்பரா பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அவங்கள ஓவர் டேக் பண்ணி போவோம். நைட்டு 12 மணி ஆகுது. இது எப்படி விளாண்டுட்டு இருக்கு பாருங்க ஜாலியா. அடங்காதது. ஐயோ.
சின்ன சின்ன பேப்பர் தான்.
எனக்கு பயம்பா வெடினா. ஃபைனலி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மணி பார்த்தீங்கன்னா 3 மணி ஆக போகுது. பஸ் நான் ஆட்டோவில் வர்றப்ப செம்மையாக தூங்கிட்டேன். லாஸ்ட்டாக வேளாங்கண்ணிக்கு முன்னாடி பெட்ரோல் போடுற இடம் என்னமோ எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படி தூங்கினேனே தெரியல. செம்மையாக தூங்கி வீட்டு வாசலுக்கு வந்தவங்க தான் எழுப்பி விட்டாங்க. அப்படியே தூக்கத்தோட இங்கே வந்திருக்கேன். அப்படியே தூங்கி காலைல எத்தனை மணிக்கு எந்திரிக்க போகிறேன்னு தெரியல. நாளைக்கு வேறு தம்பிக்கு ஸ்போர்ட்ஸ் டே வேறையா. அந்த ஸ்போர்ட்ஸ் டே போய் கண்டிப்பாக வரணும்னு அவன் சொல்லியிருக்கான். எனக்கு தூக்கத்துலேயே பேசுகிறதுனால என்ன பேசுகிறேன்னே தெரியல. ஸோ இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.